Hi hello மக்களே, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீட்டு ரெசிப்பியில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான முட்டை வடை குழம்பு எப்படி பண்ணுறேன்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க ஸ்ட்ரைட்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். நான் இன்றைக்கி வந்து துவரம் பருப்பில் தான் பண்ண போகிறேன். துவரம் பருப்பு ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி மூணு வரமிளகாய் சேர்த்து இதை ஊற வச்சுட்டேன். இந்த மாதிரி முன்னாடியே ஊற வச்சுக்கோங்க. இப்போ சுத்தமாக தண்ணி இல்லாமல் இதை ஒரு மிக்ஸி ஜாருக்கு மாற்றி நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைச்சிடாமல் எல்லாத்தையுமே இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போது ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயத்தை நைஸ் நைஸாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அரை மூடி அளவுக்கு தேங்காய் திருவி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறோம். ஒரு சின்ன டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலையை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். இதில் இன்றைக்கி மூணு முட்டை நான் சேர்த்துருக்கேன். நான் ஒரு கப் அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்துக்கிட்டேன், அதுக்கு வந்து மூணு முட்டை சேர்த்துருக்கேன். இப்போ முட்டை சேர்த்ததுக்கப்புறம் இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நம்ம தண்ணி எதுவும் சேர்க்கணும்னு அவசியம் கிடையாது, முட்டை சேர்த்தாலே போதும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நம்ம முட்டை சேர்க்குறதுனால வடை நல்லா சாஃப்டாக வரும். இப்போ இந்த கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கணும். அடுத்தது நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சுட்டு கடாய் வச்சு அதில் ஆயில் நான் ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு பண்ணுங்கள். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க வடை மாவில் இந்த மாதிரி ஒவ்வொரு கரண்டியாக ஊற்றி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு சின்ன குண்டு கரண்டியில் இந்த மாதிரி ஊற்றுனீங்கனாலும் இருக்கும். இது நல்லா அடியில் வெந்ததுக்கப்புறம் அதுவே உப்பி நல்லா மேலே வந்துடும். அந்த பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி திருப்பி போட்டுக்கோங்க. ரெண்டு சைடும் நல்லா வெந்து கோல்டன் கலருக்கு வந்துடும். ரெண்டு சைடும் நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம அப்படியே ஒரு தட்டுக்கு இதை ஃபஸ்ட்டு எடுத்து வச்சிட வேண்டியதான். இதை நம்ம குழம்புல சேர்க்காம சும்மா சாப்பிட்டாலே அவ்வளோ சூப்பராக இருக்கும். செம்ம சாஃப்டாக இருக்கும் நம்ம முட்டை சேர்த்துருக்கிறதுனால. குழம்புக்கு தேவையான மசாலாலாம் அடுத்தது ரெடி பண்ணிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு எண்ணெய் சட்டி வச்சுட்டு அதில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். நம்ம வடை சுட்ட எண்ணெயை யூஸ் பண்ணிக்கலாம், நான் அந்த எண்ணெய் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இது ரெண்டுமே நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நாலஞ்சு சின்ன வெங்காயத்தை ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் தக்காளி எல்லாத்தையும் நல்லா வதக்கி விடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த மாதிரி நல்லா வதங்கட்டும்.
ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த மாதிரி நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம குழம்பு மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம். ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் சேர்த்துருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வீட்டு மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ மசாலாலாம் சேர்த்ததுக்கப்புறம் இந்த எண்ணெயிலே நல்லா வதக்கி விடுங்க. இந்த மாதிரி வெறுமனையே அந்த எண்ணெயிலே வதக்கி பண்ணும்போது குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். ஒரு சின்ன எலுமிச்சைப்பழ சைஸ்க்கு புளியை தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். இப்போ அதோட புளி தண்ணியும் இந்த மசாலாவில் ஆட் பண்ணிக்கலாம். புளி கம்மியாக சேர்த்துக்கோங்க மக்களே. முட்டை வடை குழம்புக்கு புளி அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா அந்த புளிப்பு தன்மை இருந்துச்சுன்னா நல்லா இருக்காது. ஸோ புளி அளவாக சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நான் குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு பெரிய கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க அந்த மசாலாவோட. குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். இது ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இது நல்லா கொதி வரட்டும். அதுக்குள்ளே நம்ம தேங்காய் அரைச்சிட்டு வந்துடலாம் குழம்புக்கு. கால் மூடி அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கேன். இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துருக்கேன். இது ரெண்டையும் அரைச்சி நம்ம பேஸ்ட் எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இது நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம போட்ட மசாலாவோட பச்சை வாசனையெல்லாம் போய் நல்லா கொதிக்க ஆரம்பிக்குது. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம அரைச்சிட்டு வந்த தேங்காய் பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் சோம்பு இது ரெண்டையும் வச்சு அரைச்ச பேஸ்ட் இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு ரொம்ப நேரம் கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு திரும்ப ஒரு ரெண்டு டு மூணு நிமிஷம் நல்லா கொதி வந்தால் போதும். இது ஒரு மூணு நிமிஷம் நல்லா கொதி வந்துருச்சு. நம்ம போட்ட தேங்காய் மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் போய் நல்லா ரெடி ஆயிடுச்சு. இந்த பதத்தில் நம்ம வந்து முட்டை வடையை சேர்த்துடலாம். குழம்பு வந்து லைட்டாக தண்ணியாக தான் இருக்கணும் மக்களே, அதை பார்த்துக்கோங்க. ஏன்னா வடை சேர்த்ததுக்கப்புறம் வடை உரிய ஆரம்பிச்சிரும். நீங்கள் ரொம்ப திக்காக செஞ்சிட்டிங்கன்னா அப்புறம் குழம்பு சுத்தமாக இருக்காது. இப்போ வடை சேர்த்ததுக்கப்புறம் ஒரு நிமிஷம் மூடி வச்சுருங்க. இது பார்த்திங்கன்னா நல்லா உரிய ஆரம்பிச்சிரும். இதுதான் கரெக்டான ஸ்டேஜு. இப்போது நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி வச்சிடலாம். ஆஃப் பண்ணி வச்சுட்டு அப்படியே ஒரு பத்து நிமிஷம் விட்டுருங்க. விட்டிங்கன்னா அந்த மசாலா எல்லாமே வடை உரிய ஆரம்பிச்சிரும். ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் சூப்பரான ஒரு வடை குழம்பு ரெடி ஆயிடுச்சு மக்களே. அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.